Hello friends, welcome to Amma spicy kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ரொம்பவே சூப்பரான டேஸ்ட்டில் பாதுஷா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பாதுஷா பார்த்தீங்கன்னா செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. நல்ல சாஃப்டாக உள்ள நிறைய லேயரோட சாப்பிடும்போது நல்ல ஜூஸியாக இருக்கும். இந்த பாதுஷா செய்கிறதுக்கு எந்தெந்த அளவில் பொருட்களை எடுக்கணும், அது செய்கிறதுக்கு நிறைய டிப்ஸும் டீட்டெயில்ஸும் சொல்லியிருக்கேன். ஃபுல் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் வேணும்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆளுங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த பாதுஷா ரெசிபி பண்ணுறதுக்கு நான் மைதா மாவு எடுத்துக்கிறேங்க. உங்களுக்கு மைதா மாவு வேணான்னு நினச்சிங்கன்னா இதுக்கு பதிலாக கோதுமை மாவில் செஞ்சாலும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நான் ரெண்டு கப் அளவில் மைதா மாவு எடுத்திருக்கேன். இது கிராமில் பார்த்தீங்கன்னா முந்நூறு கிராம் இருக்கும். நம்ம செய்கிற எந்த ரெசிபினாலும் அதில் சேர்க்குற மாவை ஒரு தடவை சலிச்சுட்டு தாங்க சேர்க்கணும். மாவில் ஏதாச்சும் கப்பி குருணை இருந்தால் சலிக்கும் போது அது போயிடும். அதுக்கப்புறம் அதை பயன்படுத்திக்கிறலாம். உங்ககிட்ட மெஷர்மெண்ட் கப் இல்லாட்டி வீட்டில் இருக்கிற கப்லேயோ கிளாஸ்லேயோ கூட நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம சலிச்ச மாவில் மற்ற பொருட்கள் எல்லாம் சேர்த்துக்கிறலாம். மாவோட நடுவில் லேசாக பிரித்து விட்டுக்குருவோங்க. இதில் அரை டீஸ்பூன் பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கிறேன். பேக்கிங் சோடா, அதாவது சோடா பொடி கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட பேக்கிங் பவுடர் இல்லாட்டி சோடா பொடியை அரை டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேங்க. இனிப்பு பலகாரத்துக்கு அதிகமாக உப்பு சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் குறைவாக தான் சேர்த்துக்கணும். அடுத்தது ஒரு டேபிள் ஸ்பூன் ஜீனியை நல்லா பொடிச்சிட்டு சேர்த்துக்கிறேங்க. ஜீனியை கிறிஸ்டலாகவே போடும்போது பிசைகிறதுக்கு ஒன்று சேர்ந்து வராது. அதனால் நல்லா பொடிச்சிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. நம்ம எடுத்த ரெண்டு கப் மாவுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்தோம்னா சரியான அளவாக இருக்கும். தயிரை பொறுத்த வரைக்கும் புளிப்பு இல்லாத கெட்டியான தயிராக சேர்த்துக்கிறணும். கொஞ்சம் பழைய தயிராக இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக சேர்க்கும்போது பாதுஷா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நெய் கெட்டியாக இருந்துச்சுன்னா ரூம் டெம்பரேச்சரில் வச்சுட்டு மாவு எடுத்த கப்லேயே கால் கப் சேர்த்துக்கிறணுங்க. கடையில் வனஸ்பதி சன்ஃப்ளவர் ஆயில் சேர்த்துக்குவாங்க. நம்ம வீட்டிலே செய்கிறதுனால நெய்யில் செஞ்சுக்கலாம். நம்ம சேர்த்த நெய், தயிர், உப்பு இந்த பொருட்கள் எல்லாம் கையிலே கலந்து விட்டுக்குருவோம். இது நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் மாவில் கலந்து விடணுங்க. எல்லா மாவுலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிறணும். உதிரியான வெள்ளை மாவு தெரியக்கூடாதுங்க. இந்த மாதிரி மாவை பிடிச்சி பார்த்தீங்கன்னா நெய்யோட ஈரத்திலே பிடிக்க வரணும். உதுத்து விட்டிங்கன்னா கட்டி இல்லாமல் உதிரணும். இந்த பக்கம் உங்களுக்கு கிடைக்கலாட்டி இன்னும் கொஞ்சம் கூட நெய் சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. அப்போதாங்க பாதுஷா கடையில் கிடைக்கிற மாதிரி நிறைய லேயர் கிடைக்கும். நிறைய பேர் இந்த மாவில் பால் சேர்த்து பிசைஞ்சுக்குவாங்க. அப்படி சேர்க்கும்போது அதிக நாள் ஸ்டோர் பண்ண முடியாது. அதனால நான் தண்ணி சேர்த்து தான் பிசைஞ்சுக்கிறேன்.
தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து விட்டு நல்லா சாஃப்டான மாவு பக்குவத்துக்கு வர்ற மாதிரி பிசைஞ்சு விடணும். இந்த மாவு பொறுத்த வரைக்கும் சப்பாத்தி பரோட்டா மாதிரி அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாது. மாவில் ஏர் பபிள்ஸ் ஃபார்ம் ஆகுற மாதிரி லேசாக சாஃப்டாக பிசைஞ்சுக்கிறணும். சுடுதண்ணி சேர்க்க வேணாங்க, சாதா ரூம் டெம்பரேச்சரில் இருக்க தண்ணியை சேர்த்துக்கோங்க. மாவு ரொம்பவும் சாஃப்டாகவும் இல்லாமல் ரொம்பவும் கெட்டியாகவும் இல்லாமல் ரெண்டு பக்குவத்துக்கு நடுவில் இருக்க மாதிரி பிசைஞ்சுக்கிறணும். இந்த மாதிரி மாவு வந்ததுக்கப்புறம் பிரித்து பிரித்து விட்டு ஒன்று சேர்த்துக்கிறணும். அப்போ தான் நிறைய ஏர் பபிள்ஸ் ஃபார்ம் ஆகும். இப்போ நீங்கள் பார்க்கும்போதே தெரியும் மாவு ஒன்று சேர்ந்து இல்லாமல் பிசுறு பிசுறாக நிறைய லேயர் தெரியும். மாவை நான் செய்கிற இதே மாதிரி நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் சாஃப்டாக பிசைஞ்சுக்கோங்க. நம்ம பிசைஞ்ச மாவு மேலே இருக்க லேயர் காயாமல் இருக்க ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்து எல்லா பக்கமும் படுற மாதிரி தடவி விட்டுக்கலாம். இதை ஒன்றுலேருந்து ஒன்றரை மணி நேரம் வரைக்கும் ஊற வச்சுக்கிறணும். நீங்கள் கோதுமை மாவில் செஞ்சால் ஒரு மணி நேரம் ஊற வச்சா போதுங்க. இப்போ ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க. நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை பார்த்துக்கரலாம். மாவு முன்ன விட ரொம்ப சாஃப்டாக நிறைய லேயர் ஃபார்ம் ஆயிருக்கு. ரொம்ப முக்கியமானது, திரும்பியும் இந்த மாவை பிசையக்கூடாது. அடுத்து மாவை பாதுஷாவாக உருட்டிக்கலாங்க. நான் கொஞ்சம் பெரிய சைஸில் செய்கிறனால இந்த அளவில் மாவு எடுத்துக்கிறேன். இதை நம்ம உள்ளங்கைக்கு நடுவில் வச்சு ரொம்பவே சாஃப்டாக உருட்டிக்கிறணும். மாவில் அழுத்தம் கொடுக்கக்கூடாதுங்க. முடிஞ்ச வரைக்கும் கிராக் இல்லாமல் சாஃப்டாக உருட்டணும். இதை லேசாக ஒரு ப்ரெஸ் கொடுத்துட்டு இதோட நடுவில் நம்ம கட்டவரல் வச்சு ஒரு சுற்று சுற்றி விட்டு ஹோல் போட்டு விடணும். ரெடி ஆயிடுச்சு. இதோட பின்பக்கத்துலேயும் பாருங்கள், நல்ல லேயர் சுற்றி ஃபார்ம் ஆயிருக்கு. இதே மாதிரி எல்லா பாதுஷா மாவையும் ரெடி பண்ணிக்கிறலாம். உங்களுக்கு தேவைப்பட்டால் சின்ன சைஸில் பட்டன் பாதுஷாவாக கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கிறலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் பாதுஷாவாக ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். இது கொஞ்ச நேரம் இருக்கட்டும். அடுத்து இதுக்கு தேவையான சர்க்கரை பாகு செய்ய ஆரம்பிக்கலாம். ஜீனி நம்ம மாவு எடுத்த கப்லேயே ரெண்டு கப் எடுத்துக்கிறணுங்க. அதுக்கு குறைவாக எடுக்கக்கூடாது, பாகு பத்தாமல் போயிடும். அதனால ரெண்டுலேருந்து ரெண்டே கால் கப் கூட சேர்த்துக்கோங்க. இதில் ஒரு கப் அளவில் தண்ணி சேர்த்துக்கிறணும். குறைவான தீயிலே வச்சு ஃபஸ்ட்டு ஜீனியை கரைச்சிக்கிறணுங்க. இந்த அளவில் ஜீனி கரைஞ்சதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விடணும். இதில் கொஞ்சமாக குங்குமப்பூ சேர்த்துக்கிறேங்க. இது சேர்க்கும்போது பாதுஷாக்கு நல்ல கலர் கிடைக்கும். நீங்கள் வேணான்னு நினச்சிங்கன்னா கம்ப்ளீட்டாக இதை ஸ்கிப் பண்ணிக்கிறலாம். நீங்கள் ஏற்கனவே பொடிச்ச ஏலக்காயை சேர்க்க வேணாம். ஃப்ரெஷ்ஷாக ஏலக்காயை ஒன்று ரெண்டுமா இடித்து சேர்த்துக்கோங்க, நல்ல ஃப்ளேவர் கிடைக்கும். உங்களுக்கு ஏலக்காயோட ஃப்ளேவர் பிடிக்கலாட்டி ரோஸ் எசன்ஸ் இருந்தால் ரெண்டுலேருந்து மூணு ட்ராப் சேர்த்துக்கோங்க. சரியாக ஆறுலேருந்து ஏழு நிமிஷத்துக்குள்ளேயே சர்க்கரை நல்லா கொதிச்சு பிசு பிசுப்பாக வரும்.
இதை தொட்டு பார்த்தோம்னா ஒரு சின்ன கம்பி பதம் வந்து உடையணும். நம்ம ஒவ்வொரு தடவையும் சர்க்கரையை செக் பண்ணும்போது ஸ்லோ ஃப்ளேமில் தான் வச்சுக்கிறணும். ஒத்த கம்பி பதம் வரக்கூடாதுங்க. நம்ம குலோப் ஜாமுன் செய்கிற பாகு பக்குவத்துக்கு அடுத்த ஸ்டேஜில் எடுத்தோம்னா கரெக்டான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கும். இந்த சர்க்கரை பாகு கிறிஸ்டலாக ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்கு கொஞ்சமாக லெமன் ஜூஸ் சேர்த்துக்கிறலாம். அதிகமாக சேர்க்க வேணாங்க. பேக்கரியில் பாதுஷா வாங்கும்போது சர்க்கரை கிறிஸ்டலாக ஒட்டி இருக்கும். அது உங்களுக்கு பிடிக்கும்னா லெமன் ஜூஸை ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிடுவோம். அப்போ தான் கடையில் வாங்குகிற நெய் பாதுஷா மாதிரியே இருக்கும். இந்த சர்க்கரை பாவோட சூடு குறையணுங்க. அடுத்து நம்ம பாதுஷாவை பொரிக்க ஆரம்பிக்கலாம். இதுக்கு தேவையான எண்ணெயை சூடு பண்ணிக்கிறணும். கால்வாசி ஹீட்டானா போதுங்க. அதிகமாக எண்ணெய் சூடாச்சுன்னா வெளியே கரிஞ்சு போயிடும், உள்ளே வேகாமல் இருக்கும். நம்ம சேர்த்த எண்ணெய் பாதியளவு ஹீட்டான உடனே நம்ம ஏற்கனவே எடுத்து வச்ச பாதுஷாவை சேர்த்துக்கிறலாம். இந்த ஸ்டேஜில் ஸ்லோ ஃப்ளேமில் தாங்க இருக்கணும். இது எண்ணெயிலே வெந்து ஸ்லோவாக மேலே பொங்கி வரணும். அப்போதாங்க பாதுஷா உள்ள நிறைய லேயர் ஃபார்ம் ஆகும். இது ஒரு சைடு கலர் லைட்டாக சேஞ்ச் ஆகணும்னா அடுத்த சைடு திருப்பி வேக வைக்கணும். நம்ம சேர்த்த பாதுஷா எல்லாம் வெந்து வர்றதுக்கு குறைஞ்சது பத்து நிமிஷம் எடுக்குங்க. பாதுஷா ரெண்டு பக்கமும் செவந்து வரணும். ரொம்பையும் கலர் மாறாமல் நல்ல கோல்டன் கலர் வந்தோடனே எண்ணெயிலேருந்து வெளியே எடுத்துடலாம். இதை சர்க்கரை பாகில் சேர்க்கறதுக்கு முன்னாடி அந்த பாகை லேசாக சூடு பண்ணிட்டு சேர்த்துக்கிறணும். நம்ம பொரிச்ச பாதுஷா சூடாக இருக்கணும், சர்க்கரை பாகு வெது வெதுப்பாக இருக்கணும். இந்த ஸ்டேஜில் பாதுஷாவை சேர்த்துக்கிறலாம். சுகர் சிரப் எல்லா இடங்களையும் படுற மாதிரி திருப்பி விட்டுக்கிறணும். இது நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இருக்கணுங்க. சேர்த்த பாதுஷா எல்லாம் ஊறி நல்ல ஜூஸியான பாதுஷாவாக கிடைக்கும். இதே மாதிரி மீத இருக்க எல்லா பாதுஷாவையும் ஃப்ரை பண்ணிவிட்டு சுகர் சிரப்பை லேசாக ஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. நம்ம செஞ்ச எல்லா பாதுஷாவும் சுகர் சிரப்பில் ஊறிட்டு ரெடி ஆயிடுச்சு. தேவைப்பட்டால் கொஞ்சமாக நட்ஸ் ஏதாவது துருவிட்டு சேர்த்துக்கிட்டால் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நான் லேசாக பிரித்து காமிக்கிறேங்க. உள்ளே நிறைய லேயரோட நல்லா ஜூஸியான பாதுஷாவாக கிடச்சிருக்கு. நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு டைம்லேயே நல்ல பர்ஃபெக்டான பாதுஷா வீட்டிலேயே ஈஸியாக செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வரப்போகிற ரம்ஜானுக்கு ஸ்வீட் ரெசிபிஸ், கார ரெசிபிஸ் எங்கள் சேனலில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா பக்கத்தில் இருக்க லைக் பட்டனை தட்டி விட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.